எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்லே நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் மிக முக்கியமானது. உங்களுடைய வீட்டில் நிறைந்து இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடியதான ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரம், அதை எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றியதான ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலாக இது இருக்கும். இதை வருகிற ஜனவரி பதினோராம் தேதி மார்கழி இருபத்தி ஆறாவது நாள் வியாழக்கிழமை அன்று, அன்று மார்கழி அமாவாசை அனுமன் ஜெயந்தி அன்று நீங்கள் செய்ய வேண்டும். என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின விளக்கமான பதிவாக இது இருக்கும். மார்கழி அமாவாசை ஹனுமன் ஜெயந்தி திருநாள், இந்த நாளை நீங்க தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பல்வேறு விதமான பரிகாரங்கள் இருக்கு. நாம ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செஞ்சா நல்லது, இதை செஞ்சா நல்லதுன்ட்டு நாம தொடர்ந்து அதை பற்றின விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம். பல நண்பர்கள் ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் இப்பலேருந்தே செய்யறோம் அப்படின்னு இருக்காங்க. அதில் நாம் மெயினாக சொல்றது இந்த வெற்றிலை மாலையை பற்றி சொன்னோம். ஒரு நண்பர் கூட கேட்டாங்க, வெற்றிலையை முழுசு முழுசா மாலை கட்டி போடணுமா, இல்லை வந்து கட் பண்ணி சுருட்டி அப்படி போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அது உங்களுடைய விருப்பம். முழுசா போட்டாலும் முழுசா போடலாம், கட் பண்ணி சுருட்டி போட்டாலும் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். எண்ணிக்கையை பொறுத்த மட்டும் இருபத்தொன்னு, நாற்பத்தெட்டு, நூத்தி எட்டு இந்த மாதிரியான எண்ணிக்கையில நீங்க போடலாம். வெற்றி தரும் மாலை வெற்றி வெற்றிலை, வெற்றிலை மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலை, அது பேரே பாருங்க, வெற்றி பிளஸ் இலை, வெற்றிலை. உங்களுக்கு காரிய சாதனைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதும், வியாபாரத்துல தொழில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள், துயரங்கள் ஆகியவற்றை நீக்கக்கூடியதுமான எண்ணற்ற பல விஷயங்களுக்கு இந்த வெற்றிலை மாலை ஒன்றே போதுமானது. ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்திட்டு போனீங்கன்னா அந்த காரியம் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே இல்லை. ஒரு சுபகாரிய நிகழ்வு நடைபெறும் பொழுது ஏன் நாம் வெற்றிலையை வைத்து அதன் பிறகு அந்த சுபகாரியத்தை தொடங்குகிறோம்? ஏன்னா இந்த வெற்றிலை இருக்கும் இடத்தில் அந்த ஒரு தடை என்பது ஏற்படாது, சுபகாரிய தடை என்பது அந்த இடத்துல ஏற்படாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் வெற்றிலை மாலையை வைத்து நாம் நம்மளுடைய காரியங்களை தொடங்குகிறோம். ஸோ முதல் விஷயம். ரெண்டாவது, வீட்டில் என்னங்க செய்யணும்? வீட்டில் ஏதாவது சொல்லுங்க. எல்லாருடைய வீடும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த இல்லமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்த ஒரு இல்லமாக இருக்கும். இது எந்த விதத்துல உங்களை பாதிக்கும் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய பர்சனல் லைஃபை கூட இது பாதிக்கலாம். சார் தொழில் செய்யறேன் சார், தொழில்ல ஒரு முன்னேற்றமே இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னுடைய தொழில் சிறக்கவில்லை, நல்லா இருந்துச்சுங்க என்னுடைய தொழில் இப்பொழுது வந்து ரொம்ப கீழ் மட்டத்துக்கு போயிட்டு இருக்குங்கிறதும், சுபகாரியங்கள் வீட்டுல நடைபெற மாட்டேங்குதுங்கிறதும், ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஒரு பரிகாரம் கைமேல் பலனினை கொடுக்கக்கூடியதா இருக்குது. என்ன ஆகும்னா அந்த வீட்டுல இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடும். இதுக்கு முன்னாடி இப்ப இந்த அமாவாசை வியாழக்கிழமை வருதுன்னா நீங்க புதன்கிழமையே ஒரு பக்கெட்டு தண்ணியில ஒரு கை கல்லுப்பை போட்டு கரைச்சு அந்த தண்ணியை கொண்டு வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிடுங்க. இப்படி நீங்க கிளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாமே நீங்கிடும். இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா செய்யணும். ஏன்னா ஒரு வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை முடிந்த அளவுக்கு நாம விரட்டி அடித்து அதை மீறி இருக்கிற சின்ன சின்ன எதிர்மறை ஆற்றலை நீக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வியாழக்கிழமை அமாவாசைனா நீங்க புதன்கிழமையே உப்பு தண்ணியால வீட்டை கிளீன் பண்ணிட்டு அமாவாசை நாளன்று நீங்க காலையிலேயே ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துட்டு அதுல கிராம்பு, அந்த ஒரு அற்புதமான வாசனை பொருள், இந்த கிராம்புல மகாலட்சுமி இருக்கிறாங்க. கிராம்பு வாசம் செய்யற எண்ணற்ற மகாலட்சுமி வாசம் செய்யற எண்ணற்ற பொருட்கள்ல இந்த கிராம்பு ஒண்ணு. ஸோ இந்த கிராம்பையும் நாம் அந்த அகல் விளக்குல ஒரு அஞ்சாறு கிராம்புகளை போட்டுட்டு அதோட கற்பூர கட்டியை வச்சுட்டு எரி ஊட்டணும். அந்த கிராம்பும் அந்த கற்பூரத்தோட எரிந்து அணையும் போது புகை ஏற்படும். இதை வந்து கிராம்பு புகை அப்படின்னு சொல்றது. இந்த புகை எங்கெல்லாம் பரவுகிறதோ, வீட்டிலையும் பண்ணலாம், தொழிலகத்திலையும் பண்ணலாம். இந்த புகை எங்கெல்லாம் பரவுகிறதோ அந்த இடத்துல இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் நீங்கி லக்ஷ்மி குபேர யோகம் ஏற்படும். காரணம் என்னன்னா, கிராம்புங்கிறது ஆக்ருஷ்ணத்துக்கு பயன்படுற மூலிகை. அட்டகர்மங்கள்ல ஆக்ருஷ்ணம் என்னும் வேலைக்கு இந்த கிராம்பு பயன்படுகிறது. ஆக்ருஷ்ணம்னா அழைத்தல். நீங்க மகாலட்சுமியை வேண்டி இதை நீங்க செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி வருவாங்க. இந்த கிராம்புல இயற்கையாகவே குபேர கடாட்சம் இருக்கு. சோ குபேரரினுடைய அனுகிரகமும் கிடைக்கும். எந்த தெய்வத்தை வேண்டி, இப்போ நீங்க குலதெய்வத்தை நினைச்சு இதை செஞ்சீங்கன்னா குலதெய்வம் வீட்டிற்குள் அல்லது வேலை செய்யற இடத்திற்குள் ஆவாகனம் ஆகும். இப்படி அழகா பாருங்க, நீங்க எந்த தெய்வத்தை நீங்க ஆவாகனம் செய்யணும், வர வைக்கணும் அப்படின்னு நினைச்சு இதை நீங்க செஞ்சாலும் அந்த தெய்வம் உங்களுடைய இல்லத்திற்கு ஆவாகனமாகும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அந்த தெய்வத்தினுடைய அருளால், ஆக்ருஷ்ணத்தினுடைய அருளால் நீங்கள் அற்புதமான நற்பலன்கள் யாவையும் பெறுவீர்கள்.
இந்த கிராம்பையே பொடி பண்ணி வச்சுட்டு அன்று மாலையே சாம்பிராணியோடு கலந்து தூபத்துக்கு பயன்படுத்தலாம். கிராம்பு தூப பொடி அப்படின்னு சொல்றது. கிராம்பையே லைட்டா வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு சாம்பிராணியோட கலந்து நீங்க போடலாம், தூபம் போடலாம். கிராம்பு புகைப்பட்ட இடமெல்லாம் இருக்கிற துஷ்ட சக்திகள் யாவும் நீங்கிவிடும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. ஏன் நம்ம கற்பூரத்தோட வச்சு கொளுத்துறோம்னா இன்னும் கொஞ்சம் மங்களகரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த கிராம்பு பொடியோட நிறைய பொருட்களை போட்டு தூபம் போடுவாங்க. இந்த கிராம்பு பொடியோட பார்த்தீங்கன்னா வேப்பிலை சருகு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, மருதாணி இலை பொடி, இந்த மாதிரியான பொருட்களையும் நாம் வந்து சேர்த்து தூப பொடியாக போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த புகை பரவக்கூடிய இடத்தில் இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கிறத பார்க்க முடியும். ஏன் அமாவாசை அன்னைக்கு செய்யணும்? அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தெய்வீக காரியமும் ரெண்டு மூன்று மடங்கு நற்பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரு மடங்கு இல்லைங்க, ரெண்டு மூன்று மடங்கு அளவுக்கு பலனை பெற்றுத்தரும். அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஆன்மீக விஷயத்தை செய்ய செய்யணும்னாலும் அமாவாசை பௌர்ணமி ஆகிய இரண்டு திதிகளில் செய்யுங்க, கொஞ்சம் பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த ரெண்டு திதியை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றோம். ஸோ இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை அவசியம் செய்து நற்பலனை அடைந்திடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, மருதாணி இலை பொடி, இந்த மாதிரியான பொருட்களையும் நாம் வந்து சேர்த்து தூப பொடியாக போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த புகை பரவக்கூடிய இடத்தில் இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கிறத பார்க்க முடியும். ஏன் அமாவாசை அன்னைக்கு செய்யணும்? அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தெய்வீக காரியமும் ரெண்டு மூன்று மடங்கு நற்பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரு மடங்கு இல்லைங்க, ரெண்டு மூன்று மடங்கு அளவுக்கு பலனை பெற்றுத்தரும். அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஆன்மீக விஷயத்தை செய்ய செய்யணும்னாலும் அமாவாசை பௌர்ணமி ஆகிய இரண்டு திதிகளில் செய்யுங்க, கொஞ்சம் பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த ரெண்டு திதியை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றோம். ஸோ இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை அவசியம் செய்து நற்பலனை அடைந்திடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விஷயத்தை அவசியம் செய்து நற்பலனை அடைந்திடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.